தமிழரை பற்றின இன்னொரு வினா, அதை பற்றி பல விளக்கங்கள் கூறப்பட்டிருக்கு. இவங்களுடைய தாயகம் எது? ஏன்னா உலகத்துல பல இனங்கள் வந்து தங்களுடைய எங்க தோன்றினாங்களோ அந்த இடத்துல இருந்து மைக்ரேட் ஆகி பல இடம், இப்ப அந்தமான் நிக்கோபார்ல உள்ள ஆஹ் நம்முடைய பழங்குடிகள் வந்து இதுல ஆப்பிரிக்கால இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாத்தையும் வச்சு நிரூபிச்சிருக்காங்க. அந்த மாதிரி உலகத்துல பல குடிகள் வந்து உங்களுடைய ஒரு இடத்தை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போயிருக்காங்க. அப்ப தமிழர்களுடைய தாயகம் எது அப்படிங்கிற ஒரு வினா வந்தபோது பலவிதமான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காக்கசியன்னு சொல்லி இருக்கே, அந்த காக்கசிய பீடபூமியில இருந்தா இவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து அபிசீனியா பீடபூமியிலிருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த சூரிய நாடு, சிரியான்னு சொல்லுவாங்க, அந்த சூரிய நாடு. ஏன்னா சுமேரியா, அந்த சுமேரியா நாட்டுல உள்ள அந்த நாட்டு இனத்தை சேர்ந்தவங்களுக்கும் த அந்த நம்முடைய அந்த திராவிட நாட்டை சேர்ந்தவங்களுக்கும் வந்து திராவிட இனத்தை சேர்ந்தவங்களுக்கும் மண்டையோட்டு முறை இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்கிறதுனால வெகுவான கருத்துக்கள் கூறப்பட்டன. இவங்க வந்து சுமேரியன்ஸ் அப்படிங்கிற இனம்தான் இவங்க தமிழர்கள், அங்கிருந்தா வந்தாங்க அப்படின்னு சொல்லி கூறப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து மத்திய தரைக்கடல்ல வந்து கிரீட்னு சொல்லி ஒரு தீவு ஒன்று இருக்கு. அதுக்கு வந்து திரமிஸ் அப்படிங்கிறது பழைய பெயர். இந்த திரமிஸ், திரமிழ், தமிழ் இப்படியெல்லாம் வச்சு பார்த்து இவங்க அங்கிருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சவங்க இருக்காங்க. சீன தேசத்திலிருந்து நம்ம வந்தோம், தமிழர்கள் வந்தோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இப்படியெல்லாம் பலவிதமான கருத்துக்கள் இருந்தது. அப்போ ஒரு இனத்துக்கு வந்து அடிப்படையானது வந்து அதனுடைய மொழி. மொழி சொற்களை உருவாக்கும். அந்த சொற்கள் சில இடங்களை குறிக்கும், திசைகளை குறிக்கும். முதல் முதல்ல ஒரு இனம் வந்து பேசும் பொழுது அவர்கள் வாயிலிருந்து வந்த சொற்கள்ல முதல் இடம் பெறுகின்ற சொற்கள்ல இந்த திசையை குறிக்கிற சொற்கள். ஏன்னா திசையை பார்த்து பார்த்து தானே அங்க போறதா இங்க போறதா டிசைட் பண்ணணும். அதனால முதல்ல அந்த திசையை பத்தி குறிப்பாங்க. நம்மகிட்ட என்ன குறிச்சிருக்காங்க? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு நாலு குறிச்சிருக்காங்க. இதுல கிழக்கு அப்படிங்கிறது வந்து சூரியன் உதயமாகிற இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்குங்கிறது சூரியன் அஸ்தமிக்கிற இடம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப இது ரொம்ப முக்கியமான ஒரு இது. சூரியன் வந்து வழக்கமா வந்து வர்றதை வந்து மேலே வர்றதை வந்து எப்படி காமிப்பாங்க? மேடான ஒரு திசையிலிருந்து காமிப்பாங்க. அடுத்து வந்து கீழே விழுறத பள்ளத்தை வந்து காமிப்பாங்க. ஆனா இங்க வந்து அப்படி காமிக்கல இவங்க. கிழக்குங்கிறதுக்கு வந்து இன்னொரு பேர் உண்டு. அது வந்து என்ன? ஆஹ் கீழ் அப்படிங்கிறது, அதாவது பள்ளம். மேற்குங்கிறது மேடு. மேட்டுல இருந்து சூரியன் வந்து வந்து கீழே வந்து விழுறது அப்படின்னு சொல்லி காட்டுறது வந்து பொருத்தமா இருந்திருக்கும். ஆனா இவங்க அது மாதிரி வைக்கல. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவங்க வாழ்ந்த நிலப்பரப்பு இருக்குல்ல, அந்த நிலப்பரப்புல வந்து கீழான பகுதியிலிருந்து கிழக்கு பகுதியிலிருந்து சூரியன் வந்திருக்கு. மேலான பகுதி மேற்கு பகுதியில வந்து அஸ்தமனம் ஆயிருக்கு. அதனாலதான் கிழக்கு மேற்கு அப்படின்னு சொல்லி சூரியன் உதயமாகிற திசைக்கு கிழக்குன்னும் சூரியன் அஸ்தமாகிறதுக்கு வந்து மேற்கு அப்படின்னு சொல்லி இவங்க பேர் வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஊகிக்க முடியுது. இன்னைக்கு கேரளான்னு சொல்லி இருக்கிற பகுதியில வந்து இதுக்கு தலைகீழா இருக்கு. ஆனாலும் அவங்களும் கிழக்கு மேற்குன்னு தான் சொல்றாங்க. அப்ப அதுக்கு என்ன பொருள் கொள்ளலாம்? அந்த காலத்துல வந்து தமிழ் வந்து பரவலாக இருந்ததனால், அந்த பகுதிகளிலும் தமிழ் பேசப்பட்டு கொண்டிருந்த காரணத்தினால் இந்த பழந்தமிழகத்துல வந்து என்ன பேசுனாங்களோ அதே தான் அவங்களும் பேசியிருந்திருக்காங்க. அதனால அந்த பெயர்கள் அப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி யூகிக்க முடியும். இதுக்கு செய்யுளை பத்தி எழுதினார் தொல்காப்பியர்னு சொல்லும் பொழுது முதல்ல வந்து பனம்பாரனார்ங்கிறவர் வந்து தொல்காப்பியத்துக்கு பாயிரம் எழுதினவர். அவர் வந்து என்ன சொல்றாரு, நிலத்தொடு முந்து நூல் கண்டு புலம் தொடுத்தோன் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியரை பத்தி சொல்றாரு. இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்க முடியும், தொல்காப்பியர் வந்து நிலத்தை பார்த்து அதை பாகுபடுத்தி தமிழருடைய வாழ்க்கை முறை எழுதினார் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த திசை இந்த பெயர்ல இருக்கும் பொழுது அப்ப தமிழர்கள் வந்து இந்த பெயர் வச்சிருக்கிறதுனால அந்த பெயர் வைத்த காரணத்தை அடிப்படையாக கொண்ட நிலத்தில் தான் முதலில் இருந்திருப்பார்கள் அப்படின்னு. அந்த நிலம் வந்து அது எந்த நிலம்? ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம சொல்றோமே ஆஹ் தமிழ் ஆஹ் எங்கெங்கெல்லாம் பேசப்படுதுன்னு சொல்லி வட வேங்கடன் தென்குமரி ஆயடை தமிழ் கூறு நல்லுலகம் அப்படின்னு பானம்பரனார் சொன்னாரு. அந்த இடத்துல இருந்து தான் இவங்க வந்து போயிருந்திருக்கணும். வேற எந்த இடத்துக்கு போனாலும் பல இடங்களுக்கு போயிருக்காங்க, வேற எந்த இடத்துக்கு போயிருந்தாலும் இங்கிருந்து தான் போயிருக்கணும். இதுதான். அதனால தமிழ் கூறு நல்லுலகம் அப்படின்னு சொல்லி உலகம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படிங்களா அதுக்கு ஆதாரமா வச்சுக்கலாம். இன்னொன்னு காற்று. இந்த காற்று வந்து திசைக்கு அடுத்தபடியா காற்றுக்கு தான் பேர் வச்சிருப்பாங்க. ஏன்னா காற்று அடிக்கிறது, அந்த காற்றுடைய இம்பாக்ட் இதெல்லாம் போச்சு. இந்த காற்றுக்கு என்ன பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கீழ்காற்று அப்படிங்கிறதுக்கு கொண்டல் அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க தமிழர்கள் வந்து. அதுக்கு கொண்டலோடு புகுந்துன்னு சொல்லி சிலப்பதிகாரத்துல வந்து வரிகள் இருக்கு. அதே மாதிரி தெற்கிலிருந்து வருவதற்கு தென்றல் காற்று அப்படின்னு சொல்லி பெயர் வச்சாங்க. அது வந்து தென்னவன் பொதியில் தென்றல் அப்படின்னு அதே சிலப்பதிகாரம் தெற்கு காற்றை பத்தி சொல்லுது. வாடை அப்படின்னு சொல்லி வடக்கிலிருந்து வர்றதுக்கு வந்து சொன்னாங்க. வாடை காரரசாளன் வாடையோடு வருவான் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சிலப்பதிகாரத்துல சொல்லியிருக்கு. அதே மாதிரி மேலை காற்றை வந்து கோடை அப்படின்னு சொன்னாங்க. கோடையோடு புகுந்து அப்படின்னு சிலப்பதிகாரம் சொல்லுது. இதுல நமக்கு என்ன தெரியணும்னா இந்த திசையோட சேர்ந்த ஆஹ் இது பெயர்களா வந்து இந்த காற்றுக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க. இப்ப சீனத்துல வந்து திசை வந்து இதே மாதிரி வந்து ஆஹ் இந்த சூரியன் உதிக்கிறது, சூரியன் அஸ்தமிக்கிறது, இதையெல்லாம் வந்து ஓரளவு பொருத்தமா வந்து சீன மொழியில இருக்கு. ஆனால் காற்றுக்கு நம்ம பேர் வச்சிருக்கோமே அது மாதிரி அவங்க வைக்கல. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது தமிழர்கள் பல இடங்களுக்கு சென்றிருக்கலாம். ஆனால் அவர்களுடைய தோன்றிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது இன்றைக்கு உள்ள தமிழகமாகத்தான் இருந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அனுமானிக்கலாம் அப்படின்னு மொழியியல் வல்லுநர்கள், மொழியியல் மட்டுமல்ல ஜாகிரபி பூகோளம் படித்தவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து சொல்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி முடிச்சுக்குவோம். வணக்கம்.